ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் ஒப்பற்ற ஆய்வு மேற்கொண்டவர்களுக்கும் பெரும் பயன் விளைவிக்கும் தொழில்நுட்பங்கள் கருவிகளை கண்டுபிடித்தவர்களுக்கும் சமூகத்திற்கு அரிய தொண்டாற்றியவர்களுக்கும் நோபல் பரிசு வழங்குவது வழக்கம். அந்த நோபல் பரிசு வழங்குவதன் பின்னணி பலருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. அந்த பின்னணியை தெரிந்து கொண்டால் அது வியப்பாக இருக்கும். இந்த நோபல் பரிசு யார் பெயரால் வழங்கப்படுகிறது என்று சொன்னால், 19வது நூற்றாண்டிலே ஸ்வீடனில் பிறந்த ஆல்ஃபிரட் பெர்ன்ஹார்ட் நோபல் என்பவரின் பெயரிலே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆல்ஃபிரட் பெர்ன்ஹார்ட் நோபல் என்பவர் யார் என்று சொன்னால், அடிப்படையிலேயே மிகச்சிறந்த ஒரு வேதியாளர், பொறியாளர், ஆயுதங்கள் வெடிப்பொருட்கள் தயாரித்து விற்கக்கூடிய மிகச் செல்வந்தர். தான் தயாரித்த வெடிப்பொருட்கள் ஆயுதங்கள் எல்லாம் பல நாடுகளும் போட்டி போட்டு வாங்கி தங்கள் பாதுகாப்புக்காக பயன்படுத்தின. அதனால் பலரும் இறந்து போன வரலாறும் உண்டு. அப்படிப்பட்ட மிகச் செல்வந்தரான அந்த நோபல் ஒரு நாள் 1888ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரக்கூடிய பிரெஞ்சு செய்தித்தாளில் ஒரு செய்தியானது வருகிறது. மரணத்தின் வியாபாரி இறப்பு என்று ஆங்கிலத்தில் டெத் மெர்ச்சன்ட் is dead என்று சொல்லி அவர் படம் போட்டு செய்தியானது வெளிவருகிறது. அதை பார்த்த நோபலுக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. காரணம், அந்த இறந்தவர் அவர் அல்ல, அவருடைய சகோதரர் லூட்விக். அந்த சகோதரருக்கு பதிலாக இவருடைய புகைப்படத்தை அச்சடித்து விட்டார்கள். இவருடைய புகைப்படத்தை அச்சடித்தது மட்டுமல்ல, அதற்கு கீழே மரணத்தின் வியாபாரி இறப்பு என்று எழுதியிருந்தது. அவருக்கு அதிர்ச்சியாக போனது. நான் இவ்வளவு செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் வெடிப்பொருட்களுக்காகவும் ஆயுதங்களுக்காகவும் பல நாடுகள் காத்து கொண்டிருக்கின்றன. அப்படி செல்வமக்க எனக்கு இறப்புக்கு பிறகு மக்கள் என்னை இப்படியாக பேசுவார்களா, மரண வியாபாரி என்று சொல்லி அவர் வாழ்விலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. எனவேதான் மக்களுடைய உணர்வுகளை சரியாக புரிந்து கொண்ட இந்த நோபல் தன்னுடைய உயிலை மாற்றி எழுதுகிறார். அந்த உயிலில என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், எனது இறப்புக்கு பிறகு எனது பணத்தினுடைய பெரும் பகுதியானது யாருக்கு செலவழிக்க என்று சொன்னால் மனித இனத்தின் முன்னேற்றத்திற்காக பங்களித்தவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட வேண்டும் என்று எழுதி வைத்து இறந்து போகிறார். எனவேதான் அவருடைய இறப்புக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் 10ஆம் தேதி இவருடைய பெயராலே சமூக முன்னேற்றத்திற்காக பங்களித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சிலரும் இந்த நோபல் பரிசை பெற்றிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான அன்னை தெரசாவும் அமைதிக்காக இந்த நோபல் பரிசை பெற்றிருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஆல்ஃபிரட் பெர்ன்ஹார்ட் நோபல் என்பவர் மனித உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து அந்த மக்களுடைய உணர்வுகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டது போல நாமும் உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து பிறர் நலனில் ஈடுபடுகின்ற நல்ல இயல்பு கொண்ட மனிதர்களாக வாழ்வதற்கு அழைப்பு விடுக்கிறது இன்றைய வழிபாடும் இறை வார்த்தைகளும். இன்றைய முதல் வாசகம் 3ஆம் எசாயா இறைவாக்கு பகுதியிலிருந்து வாசிக்கப்பட்டது. திருமண உருவகம் மூலம் புதிய மணமகனாக தன்னை வெளிப்படுத்திய யாவே இறைவன் தனது மௌனத்தை கலைத்துவிட்டு எருசலேம் நகரின் வெற்றியை உறுதி செய்கிறார். இறைவனுக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் இடையே உறவானது புதுப்பிக்கப்பட்டு உரிமையோடு புதிய பெயர் சூட்டி மகிழ்கிறார் யாவே இறைவன். இந்த யாவே இறைவனின் அன்பினால் ஆட்கொள்ளப்பட்ட மக்களாக இனி இஸ்ராயேல் மக்கள் வாழ்வர். அவர்களுடைய தேவைகளையும் உணர்வுகளையும் அறிந்தவராக கடவுள் மகிழ்வார் என்று யாவே இறைவனின் இயல்பை பற்றி இறைவாக்கினர் எசாயா எடுத்துரைத்ததைத்தான் முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். தந்தையாகிய யாவே இறைவனின் இயல்புதான் மகன் இயேசுவும் பிரதிபலிக்கிறார் என்று வாசிக்க கேட்ட நற்செய்தியில இயேசுவின் இயல்பை திருமண வாழ்வோடு நிகழ்வோடு ஒப்பிட்டு வெளிப்படுத்துகிறார் யோவான் நற்செய்தியாளர். அன்புக்குரியவர்களே, யூத மக்களிடையே திருமண விழா என்பது நமது திருமண விழாக்களைப் போல அல்ல. அவர்களிடையே அந்த திருமண விழா என்பது 7 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த 7 நாட்களிலுமே ஆடல் இருக்கும், பாடல் இருக்கும், உணவருந்துதல் இருக்கும், திராட்சை ரசம் அருந்துதல் போன்ற நிகழ்வுகள் இடம்பெறும். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில கானாவூரில் நடந்த திருமண நிகழ்விலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. ஒருவேளை எதிர்பார்த்ததை விட விருந்தினர்கள் அத்திருமணத்திற்கு வந்திருக்க வாய்ப்பு உண்டு. எனவேதான் அவ்விருந்துக்கு அழைக்கப்பட்ட அன்னை மரியா சொல்லுகின்ற திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்பதை நம்முடைய விவிலிய அறிஞர்கள் எல்லாம் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்பதை விட அவர்களுக்கு ரசம் இல்லை என்று மொழிபெயர்க்கலாம் என்று சொல்கிறார்கள். யாருக்கு திராட்சை ரசம் இல்லை என்று எண்ணுகின்ற பொழுது சிறப்பு விருந்தினர்கள், பெரியவர்கள், நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். முதலிலே நடைபெறுகின்ற விருந்தில் அமர்ந்து உணவருந்துவதால் அவர்களுக்கு போதுமான திராட்சை ரசம் இருந்தது, கிடைத்துவிடும். ஆனால் கடைசி பந்திக்காகவே காத்திருந்த ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், அந்த திருமண விருந்திலே தங்களுடைய பணியை கரைத்து கொண்ட பணியாளர்கள் எல்லாம் அந்த கடைசி கட்டத்தில் தான் விருந்துக்கு அழைக்கப்படுவார்கள். அவ்வாறு கடைசி நேரத்தில் விருந்துக்கு அழைக்கப்பட்ட அவர்களுக்கு தான் திராட்சை ரசம் இல்லை என்று அன்னை மரியாள் உணர்கிறார். எப்போதாவது வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமே திராட்சை ரசம் குடிக்க வாய்ப்பு கிடைக்கும் இருந்த இவர்களுக்கு ரசம் இல்லை என்பதை தான் உணர்ந்து அன்னை மரியாள் அவர்களுக்கு உதவுவதற்காக முன்வருகிறார். தங்களுக்கு திராட்சை ரசம் இல்லையே என்று யாரும் அன்னை மரியாளிடத்திலே முறையிடவில்லை. அன்னை மரியாள் தான் அவருடைய உணர்வுகளை மதிக்கிறார், அவர்களுக்கு உதவ முன்வருகிறார். எனவேதான் இவர்களுடைய உணர்வுகளையும் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் கவலைப்பட்ட அன்னை மரியாள் இயேசுவிடத்திலே பரிந்துரைத்து முன்பு பரிமாறப்பட்ட திராட்சை ரசத்தை விட சிறப்பான திராட்சை ரசத்தை பெற்று கொடுக்கிறார் நற்செய்தியிலே. எனவே அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளை விட மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள், மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டவர்கள், அவர்களுக்கு உணர்வுகளையெல்லாம் தெரிந்து பரிந்து பேசியவர் யாருமே இருக்க முடியாது. எனவேதான் இப்படிப்பட்ட இந்த இயல்பை தான் தான் பெற்றெடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுக்கு கொடுத்ததனால்தான் இயேசுவின் இயல்பும் மனிதருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உதவி செய்வதாக பல புதுமைகளிலே வெளிப்படுகிறது. எனவேதான் அந்த அன்னை மரியாளுக்கு இருந்த அந்த இயல்பு, இறைமகன் இயேசுவின் வாழ்வில் வெளிப்பட்ட இயல்பு நமது வாழ்விலும் வெளிப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது இன்றைய வழிபாடு. அன்னை மரியாளுடைய இயல்பையும் ஆண்டவன் இயேசுவின் இயல்பையும் தன் இயல்பாக மாற்றி வாழ்ந்தவர்கள்தான் புனிதர்கள் என்று கொண்டாடுகின்றோம். அப்படிப்பட்ட புனிதர்கள் ஒருவர்தான் நமது ஆலயத்தின் பாதுகாவலரான புனித செபஸ்தியார். அவருடைய வாழ்வு பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். முன்னுரையிலும் அழகாக வாசித்தார்கள். மூன்றாம் நூற்றாண்டிலே பிரான்ஸ் நாட்டிலே பிறந்த இவர் அடிப்படையிலே கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டவர். வேத கலாவணை காலகட்டத்தில் தியக்ளோசியன் அரசர் ஆர்வத்தில் யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்ட அந்த சூழ்நிலையில தான் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவுக்காக இறப்பதற்கும் தயாராக இருந்தவர்தான் புனித செபஸ்தியார். தான் படை வீரர் என்பதையும் மறந்துவிட்டு ஒருவேளை அவர் இயேசுவை மறுதளித்திருந்தால் படைகளத்திலே பல பதவிகளை பெற்று அனுபவித்திருக்க முடியும். அதையெல்லாம் அவர் மறுதளித்துவிட்டு இயேசுவுக்காக தன் வாழ்வையே கொடுப்பதற்கு முன்வந்த மிகச்சிறந்த மறை சாட்சியர். அவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த பொழுது தன்னுடைய சக கைதிகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டதால் தான் அவர்களை நம்பிக்கையிலே உறுதிப்படுத்துகிறார். அவரை போல இயேசுவுக்காக தன் உயிரை கொடுப்பதற்கு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கிறார். அவ்வாறு 3ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த புனித செபஸ்தியார் தான் வாழ்ந்த காலத்திலே இருந்த சக கைதிகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர் மட்டுமல்ல, மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவரை உதவிக்கரம் நீட்டுகின்ற இயல்பு கொண்டவராக இருப்பதால் தான் ஏறக்குறைய 17 நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அவர் ஆலயம் தாங்கியிருக்கின்ற அவருடைய ஆலயங்களுக்கெல்லாம் மக்கள் படையெடுத்து வந்து தங்கள் வேதனைகளை கொட்டி தீர்ப்பதற்காக பரிந்துரைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய கவலைகள், மக்களுடைய கஷ்டங்கள், மக்களுடைய தேவைகள், மக்களுடைய உணர்வுகளை சரியாக புரிந்து கொண்டவரால் தான் அவரால் ஆண்டவரிடத்திலே பரிந்துரை எடுத்து ஆசிரை பெற்றுக் கொடுக்க முடிகிறது. எந்த தேவைகளுக்காக புனித செபஸ்தியாரின் பரிந்துரையில் நம்பிக்கை கொண்டு நாம் செபிக்கிறோமோ அவைகளெல்லாம் நிறைவு பெறுவதற்கு ஒரே அடிப்படை காரணம் அந்த புனித செபஸ்தியார் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறார், தெரிந்து கொள்கிறார், உதவுவதற்கு முன் வருகிறார். எனவேதான் அன்னை மரியாளுக்கு இருந்த அந்த இயல்பு, ஆண்டவராக இயேசுவின் வாழ்வில் வெளிப்பட்ட இயல்பு, புனித செபஸ்தியாரின் வாழ்வில் வெளிப்பட்ட அந்த இயல்பு நமது இயல்பாக மாறுவதற்கு இன்றைய வழிபாடு உதவி செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இறுதியாக நமது இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்தவரை உணர்வுள்ளவர்கள் அனைவருமே மனிதர்கள் அல்ல, மாறாக அடுத்தவர் உணர்வுகளை அறிந்து தெரிந்து மதித்து அவர்கள் தேவைகளில் உதவிக்கரம் நீட்டுபவர்களே உண்மையான மனிதர்கள். உணர்வுள்ளவர்கள்தான் பிறரை பற்றி அறிந்து தெரிந்து அவர்களுக்கு துணையாயிருப்பார்கள். நீதிமொழிகள் புத்தகம் 18வது பிரிவு 15வது இறைவசனத்திலே நாம் வாசிக்கின்றோமே, உணர் உள்ளவர் மனம் அறிவை பெருக்கிக் கொள்ளும், ஞானம் உள்ளவர் செவி அறிவு பெறுவதில் நாட்டங்கொள்ளும் என்று அந்த நீதிமொழிகளின் ஆசிரியர் தெளிவாக சொல்லுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் அடுத்தவருடைய உணர்வுகளை அறிந்து தெரிந்து மதிக்கிறார்களோ அவர்களைத்தான் நாம் நல்ல மனிதர்கள், இறை இயல்பை கொண்டவர்கள் என்று நாம் கொண்டாடுகின்றோம். இறுதியாக அன்புக்குரியவர்களே, ஒரு முறை என்னுடைய மாணவர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்டேன். மனிதனுக்கும் நல்ல மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று சொல்லி. என் மாணவர்கள் பலரும் பல பதில்களை சொன்னார்கள். அந்த பதில்களில் திருப்தி அடையாத நான் எனது சிறிய அறிவை பயன்படுத்தி நான் ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். அதை எல்லா மாணவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கும் நல்ல மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் எப்பொழுதுமே தன்னை பற்றியே யோசிப்பான். ஒரு மனிதன் தன் உணர்வுகளை மட்டும் யோசித்து அது மதிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஒரு மனிதன் தனக்குதான் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பான், ஏங்குவான், அதற்காக அடித்தும் கொள்வான். இப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் தங்களுடைய சொல்லாலும் செயலாலும் அடுத்தவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவேதான் இவர்கள் வெறும் மனிதர்கள். இவர்களை பற்றி தான் ஆங்கிலத்திலே சொல்வார்கள் இன்சென்சிட்டிவ் பீப்புள் என்று சொல்லி. இப்படிப்பட்ட மனிதர்கள் கடவுளுடைய இயல்பை பிரதிபலிக்க முடியாது. அதே சமயத்தில் நல்ல மனிதர்கள் யார் என்று சொன்னால், தன்னை பற்றி யோசிக்காமல் அடுத்தவர்களை பற்றி யோசிக்கக்கூடியவர்கள்தான் உண்மையிலேயே நல்ல மனிதர்கள். இவர்கள்தான் தங்கள் உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதை விட அடுத்தவருடைய உணர்வுகளை அறிந்து அவர்களை தெரிந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய இயல்பு கொண்டவர்கள். இவர்கள்தான் தங்கள் நெஞ்சிலே ஈரம் படைத்தவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, எந்த மனிதனும் மனிதனாகத்தான் பிறக்கிறான். நல்ல மனிதனாக உருவாவது அவனுடைய முயற்சியிலும் அவன் கொண்டிருக்கின்ற குணநலன்களை பொறுத்தும் தான். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே உங்களிடத்திலே ஒரே ஒரு கேள்வியோடு என் மறையுரையை நிறைவு செய்கிறேன். நாமெல்லாம் மனிதர்களா, நல்ல மனிதர்களா? இதற்கு பதில் அவரவர் அறிந்து ஆய்ந்து கொள்ள வேண்டும். நல்ல மனிதன்தான் நல்ல கணவனாக உருவெற முடியும். நல்ல மனிதன்தான் நல்ல மனைவியாக உருவெற முடியும். நல்ல மனிதன்தான் நல்ல பெற்றோர்களாக உருவெற முடியும். நல்ல மனிதன்தான் நல்ல பிள்ளைகளாக வர முடியும். நல்ல மனிதன்தான் நல்ல குருவாக உருவாக முடியும். நல்ல மனிதன்தான் நல்ல அருட்சகோதரியாக உருவாக முடியும். காரணம், நம்முடைய அன்னை மரியாளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் புனித செபஸ்தியாரும் நல்ல மனிதர்கள். அவர்களை பற்றி சிந்தித்ததை விட அடுத்தவர்களை பற்றி சிந்தித்தார்கள். அவர்கள் உணர்வு மதிக்கப்படும் என்பதை விட அடுத்த உணர்வுகளை அறிந்து தெரிந்து உதவுக்கு கரம் நீட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியாரின் விழாவை கொண்டாடுகின்ற இந்நன்னாளிலே நாமெல்லாம் வெறும் மனிதர்களாக வாழ்ந்து நம் வாழ்வை இழந்து விட வேண்டாம்.
நல்ல மனிதர்களாக வாழுகின்ற பொழுதுதான் நோபலுடைய இறப்புக்கு பிறகு என்ன எழுதியிருந்தது? நான் சொன்னனே, மரண வியாபாரி இறப்பு என்ற அந்த கெட்ட பெயர் நமக்கு வர வேண்டாம். அதற்கு பிறகு நோபல் பரிசு கொடுக்கின்ற அளவுக்கு தன் வாழ்வை மாற்றிக்கொண்டாரே, அதே போல நாமும் நமக்கு பிறகு நம்மை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களாக வாழ்ந்தால் முடியாது. நல்ல மனிதர்களாக வாழ்கின்ற பொழுதுதான் நாமும் கொண்டாடப்படுவோம், பேசப்படுவோம். எனவே அதற்கு ஏற்ப நமது வாழ்வை மாற்றிக்கொள்வோம். உலக போக்கின்படி வாழ்ந்து நமது வாழ்வு வெறும் மனித வாழ்வாக இல்லாமல் மாற்றிக்கொண்டு நல்ல மனித வாழ்வாக மாற்றிக்கொள்ள ஆசைப்படுவோம். இதைத்தான் பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய கடிதத்தில் 12வது பிரிவு 2வது இறைவசனத்தின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. ஆமென்.